இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி என்றாலே இரட்டையர் என்று பொருள். காலபுருஷர்களுக்கு மூன்றாவது பாவமாக வருவது இந்த மிதுன ராசி. இந்த ராசியில முயற்சி ஸ்தானம் என்று நம்ம பெரும்பாலும் சொல்கிறோம். வாயு காற்று ராசியை குறிக்கக்கூடியது இந்த மிதுன ராசி. இரட்டைத்தன்மை உடையதாகவும் இந்த ராசி உள்ளது. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் வாயு ஸ்தலத்தை மிதுன ராசி குறிக்குது. அதாவது பஞ்சபூத தலங்களில் வாயு ஸ்தலமாக சொல்லப்படுவது காளஹஸ்தீஸ்வரர் கோவில் சொல்லப்படுது. காரணம், திருவாதிரை ராகு நட்சத்திரமாக அமர்ந்து சர்ப்ப சாந்தியை செய்து தரும் ஈசன் அங்கு இருக்கிறார். மூன்றாவது பாகவத தலமாக அது இருக்கிறதுனால தகவல் தொடர்பை குறிக்கக்கூடியது. அதற்கு ஏற்றார் போல இந்த ராசி அதிபதி புதன் வருவதனால இந்த ராசிக்காரங்களுடைய ராசியில எந்த கிரகமும் உச்சம் பெறுவதில்லை, நீச்சமும் பெறுவதில்லை. ராசியோட சிறப்பு அது. நடுநிலைத்தன்மையோடு எல்லா இடத்துலையும் சிறந்து விளங்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள். ஒரு நல்ல தூதுவராக, நல்ல ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். சமரசம் செய்கிறதுல கெட்டிக்காரங்க. காதல் அதிகம் உங்களுக்கு வரும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒன்றுக்கு பல வேலை, பல தொழில் கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒருத்தருக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா சமாதானம் செய்யக்கூடிய ஒரு தூதுவராக இந்த மிதுன ராசி அன்பர்கள் செயல்படுவாங்க. வாயு ராசி என்பதனால மிக உணர்வு அதிகம் கொண்டவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். நினைக்கிற எண்ணத்தை டக்குன்னு செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு வேலையோ ஒரு பொருளோ ஒரு விஷயமா கொடுத்தோம் அப்படின்னா அதை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு திருமண வரன் பார்க்க போகிறீங்க, தடையாகவே இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக கணிச்சு சொல்லுவாள். சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ரொம்ப மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா துணிச்சலாக ஒவ்வொரு முடிவையும் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தோணும். அதோடு கூட திடீர் திடீர்னு அவசர முடிவு எடுப்பீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல சாதகமான பலனை கொடுக்கும். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு பண வரத்து இந்த காலகட்டத்தில் இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். ஓரளவுக்கு ஒரு நிம்மதியாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகிட்ட பேசும்போதும் சக பணியாளர்கிட்ட பேசும்போதும் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்கள் மூலிமா அடிக்கடி மனக்கவலை ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு இடையூறு, தேவையில்லாத பிரச்சனை, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க. தேவையில்லாத வாக்குவாதத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அப்படி வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்கன்னா கூட உங்களுடைய மனக்கவலைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய நீண்ட நாள் மனக்குறை எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். மன நிம்மதி, நல்ல ஒரு நம்பிக்கை இதெல்லாம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். மன துணிவு அதிகமாக இருக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் போதுமான அளவுக்கு பண வரத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கூடுதல் நேரம் பாடங்களை படிக்கும்போது அதிக நேரம் படிக்கிறதுக்காக செலவு பண்ணுங்க. நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மிதுனராசி என்பவர்கள் மாணவர்கள் பல வருவீங்க. அதோட கூட இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுடுவாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய மனதிலையும் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கணும் அப்படின்னா ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும், நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடையும் மறக்காமல் செய்யுங்க. உங்களுடைய செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. அதோடு கூட வீட்டில் தளிகை போடும்போது பச்சரிசி மாவால் விளக்கு போட்டு வழிபடுங்க. நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுக அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். அதோடு கூட உங்களுடைய கௌரவத்திற்கு எதெல்லாம் இடையூறாக இருந்ததோ அதெல்லாம் இனி வழிவிடும்.
தாய் தந்தையார் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை கிடைக்கும். உங்களுடைய தாய் மாமன்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் அவங்க மூலிமா ஏதாவது ஒரு நன்மை, நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொலைதூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே வெற்றிகரமாக அமையும். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க. அந்த வாக்குறுதியெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உறவினர்கள் சந்திப்பால் மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். படுக்கையோடு இருந்தவங்களாம் எந்திரிச்சு நடமாடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சிலர்லாம் நல்ல ஒரு ருசியான உணவு சென்று உண்ணு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இந்த வாரத்தில் பொழுத கழிப்பீங்க. எதையுமே துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வாடிக்கையாளர்களுடைய மனம் கோணாமல் இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் பெருகக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மேலதிகாரிகிட்ட பேசும்போது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் இந்த காலகட்டத்தில் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இதுனா வரைக்கும் உங்களுடைய பேருக்குன்னு சின்ன சின்ன இடையூறுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு கௌரவம், நல்ல ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கல்வியிலையும் கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு 2 முறை கூடுதலாக படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த திருவாதிரை மாணவர்கள் வலம் வரலாம். ஒரு கூட்டத்தில் நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதோட கூட அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் உங்களுடைய உணர்வுகளோடு விளையாடுவாங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வாழ்க்கையிலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு புகழ், கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். அதோடு கூட உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. அதோடு கூட ரொம்ப படுக்கையாக இருந்தவங்களாம் எந்திரிச்சு நடமாடுற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக இருந்த நோய்வாய்ப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு குணமாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு சுபமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். அடுத்தவங்க வற்புறுத்துறாங்களே, அடுத்தவங்க இதை செய்ய சொல்கிறாங்களே, அந்த மாதிரி வற்புறுத்தலுக்கு நீங்கள் ஆளாங்கன்னா தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களுடைய வற்புறுத்தலுக்காக எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். அது வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், அடுத்தவங்களுடைய வற்புறுத்தலுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடாக கொடுக்கும். கவனமாக செயல்படுறது நல்லது. உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. ஒரு சிலரால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. நல்ல மாற்றம் வரும். Thank you.